ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டேஸ்ட்டான நல்லா கிறிஸ்பியான ஸ்வீட் கார்ன் பக்கோடாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ ஸ்வீட் கார்ன் பக்கோடா எப்படி போடணுன்றதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்வீட் கார்ன் அது மேலே இருக்க தோல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கு. இப்போ நம்ம கத்தியை வச்சு இந்த மேலே இருக்க சீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போங்க நம்ம இது போல் கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னை நல்லா கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் கார்னை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்துடலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து அது நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த அளவு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கு. கருவேப்பிலை, இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கரம் மசாலா தூள், அப்புறம் இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது காரம் இருக்காது, அது சேர்த்துக்கலாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணதும் இப்போ இதோட அடுத்து என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதோட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம இந்த பக்கோடா சைஸ்க்கு இருக்கணும் மாவு பார்த்திங்கன்னா, ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், தண்ணி ரொம்ப விட்டுறக்கூடாது. பார்த்து கொஞ்சம் தண்ணி லைட்டாக தெளித்து மட்டும் பிசைகிற மாதிரி அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து எண்ணெயை காய வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் கார்ன் மாவு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டோம்னா கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலில் போட்டு விட்டாச்சு. இது போட்டு ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக போட்டுக்கனால ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கிறிஸ்பியாக வெந்துக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நல்லா மசாலாவும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிராமல் நல்லா இந்த ஸ்வீட் கார்னோட நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான ஸ்வீட் கார்ன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்கூல் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.